முதலை இழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு கற்றதனால் வேண்டுதல் வேண்டாமாய் இல்லாமடி சேர்ந்தாக்குமே இல கற்க கற்பகையை கற்ற பின் நிற்கதற்கு தகர் துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூவு மலை

அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரதார் இனிய உலவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவற்று நீரென்று அமையாத உலகினேன் யார் யாருக்கும் வான் அமையாத ஒழுக்கு ஒழுக்கம் விழுப்பான் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்ப பெரிது ஓம்பப்படும் ஞானத்தினால் காலத்தினால் செய்த நன்றி சிறிதேனும் சிறிதேனும் ஞானத்தின் மான பெரிது முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை Thank you know mom